சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் கூட்டணியில் இருந்த தேமுதிக தற்பொழுது திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடியிடம் தனிப்பட்ட முறையில் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்து விட்டதாகவும், திமுகவில் இணைவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவிடம் இருந்து எதற்காக தேமுதிக முதலில் விலக வேண்டும்? அதிமுக ஒரே அணியாக செயல்படாமல் மூன்று நான்கு அணியாக செயல்பட்டு இருப்பதாலும், எடப்பாடி பழனிசாமிக்கும் தொண்டருக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் விரிசல் இருப்பதாலும், எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவின் தொண்டர்கள் பொதுச் செயலாளராக மதிக்கவில்லை, நிர்வாகிகளும் எடப்பாடிக்கு எதிராக கோஷமிட்டு இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை நிச்சயமாக தோல்வியை தான் தழுவும். எடப்பாடி ஒன்றும் மக்களாலோ தொண்டர்களாலோ பொதுச்செயலாளராக தேர்வு செய்யப்படவில்லை. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்களால் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டாரே தவிர அதற்கு பிறகு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்று மக்களும் தொண்டர்களும் கேட்கக்கூடிய கேள்விகளை தான் தற்பொழுது கடந்த தேர்தல்களில் ரிசல்ட்டாக நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர் தோல்வி. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒரே வழி அதிமுக ஒரே பாதையில் செல்ல வேண்டும், ஒரே அணியாக செல்ல வேண்டும். இதுதான் வெற்றி வழிவகுக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு ஒன்றுமே செய்ய முடியாத அளவிற்குத்தான் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரும் வேண்டாம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தற்பொழுது இதுதான் அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுக்கும் என்று கூறி கூட்டணியிலிருந்து விலகுவதாகவும், மாநிலங்களவை உறுப்பினரை தர முடியாத காரணத்தினாலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, சசிகலா அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியில் மீண்டும் இணைந்தால், எடப்பாடி சம்மதம் தெரிவித்தால் தேமுதிக திமுகவில் இணையாதா என்று கேட்டால் நிச்சயமாக இணைவதற்கு வாய்ப்பே கிடையாது. மேலும் அதிமுக நிச்சயமாக ஒருங்கிணைந்து செயல்பட்டாலும் தொண்டர்கள் மத்தியில் அதிமுகவின் முக்கியத்துவம் கிடைக்கப்பெற்றாலும் நிச்சயமாக திமுக வீழ்த்தப்படும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது திமுகவின் ஆட்சி அதிகாரங்களும் இருநூறு தொகுதிகளை திட்டமிடுதலும் தொண்டர்கள் பூத் கமிட்டிகளை அமைத்து செயல்படுவதும் அதிமுகவின் தோல்வியை தான் வழிவகுக்கும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு என்பது கிடைக்காது. தொண்டர்களிடம் உறவு முறை இல்லை என்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறுவது சரியா? பிரேமலதா விஜயகாந்த் திமுகவில் இணைவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.